ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. உலகமெங்கும் இருக்கும் ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாத ராசி பலன். அப்படி இப்படி ஒரு மாசம் ஓடிப்போச்சு. சரி, இந்த ஒரு மாசத்துல என்ன நடந்தது, ஏது நடந்தது, சரி பரவாயில்ல. இப்போ ரெண்டாவது மாதம் என்னென்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் அப்படின்னு பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள். நிறைய பேர் நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க, அது ரொம்ப பெரிய பாக்கியம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த காணொலியை முழுசாக பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். அடுத்தபடியாக இந்த பிப்ரவரி மாத பலன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாத கிரக நிலைகள், கிரகங்கள் வந்து ஒரு இந்த மாசம் மாதம் நகர்றது பாருங்க, அதில் ஒரு நாலு கிரகங்கள் சுழற்சி இருக்கு, பெயர்ச்சிகள். எப்படி அப்படின்னா, இந்த புத பகவான் மாத ஆரம்பத்தில் மகர ராசியில இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் தான், மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து கும்பராசிக்கு வந்துடுறார். அதுக்கப்புறம் இருபத்தி ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து இந்த மாதம் முழுவதும் வக்ரகதியிலே இருக்கார், வக்ர ஆரம்பம். அதே மாதிரி ஒன்று ஆயிடுத்தா ரெண்டு, அடுத்தது யாருன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் மாத ஆரம்பத்திலிருந்து ஒரு நாலு நாள் தான் மகர ராசியில இருக்கார். அதுக்கப்புறம் மாசம் முழுவதும் அவர் வந்து கும்பராசியில இருக்கார். அடுத்தபடியே சூரிய பகவான், பிதாமகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மாத ஆரம்பத்துல மகர ராசியில இருக்கார். பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து அவரும் கும்பராசிக்கு வந்துடுறார். அடுத்தபடியாக செவ்வாய் மாத ஆரம்பத்துல பார்த்தீங்கன்னா மகர ராசியில உச்சமடைந்து அற்புதமா சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறவர் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து அவரும் கும்பராசிக்கு வந்துடுறார். ஸோ இந்த நாலு கிரகங்களும் அப்படியே இந்த மாதம் அப்படியே வந்து கும்பராசிக்கு வந்துடுறாங்க. சனீஸ்வர பகவான் அதே மீன ராசியில தான் இருக்கார் மாசம் ஃபுல்லா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் அதே மிதுன ராசியில வக்ரகதியில தான் இருக்கார். பார்வையும் பார்த்தீங்கன்னா துலாம்ல தனுசு கும்பம் ஆகிய ராசிகளில் விழருது. அடுத்தபடியாக ராகு கும்பராசியில தான் இருக்கார். கேது சிம்ம ராசியில தான் இருக்கார். இதுதான் இந்த மாத கிரக அமைப்புகள். அந்த வகையில இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கும்போது மாத ஆரம்பத்திலே தைப்பூசம் வந்துடுறது. தைப்பூசம் ரொம்ப அற்புதமான இது முருகப்பெருமானுக்கு, உங்களுக்கே தெரியும். முருகனுக்கு வேல் வழங்கிய ஒரு நாள். அதாவது அம்பிகை வந்து வேல் வழங்குறா. எங்க சிக்கல் அது இன்னமும் பார்த்தீங்கன்னா அந்த முருகப்பெருமானுக்கு அந்த வேல் கொண்டு கொடுக்கும்போது முகத்துல அப்படியே பனி துளி போல வேர்வை அப்படியே வழியும். அது வந்து இன்னமும் நடந்துட்டு இருக்கு. அது பெரிய அதிசயம். அந்த வேல் கொடுக்கும்போது அப்படியே அந்த வேர்வை வர்றது ரொம்ப விசேஷமானது. ஏன்னா அவ்வளோ சக்தியாம் அந்த வேல் வந்து அவ்வளோ பலம். அதனாலே அதை வாங்கும்போது அந்த உஷ்ணம் தெரியறதான், அப்படி ஒரு ஐதீகம். ஆக இந்த பிப்ரவரி மாத கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான கன்னி ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாத ராசி பலன். ஜனவரி ஓடி போயிடுத்து, பிப்ரவரி மாதம் ஓடி வந்துடுது. சரி, ஜனவரியில் என்ன சாதனையெல்லாம் பண்ணோம் லிஸ்ட்டு போடுங்க. ஒன்றும் இல்லை. சில பேர் சொல்லுவாங்க, நான் வந்து பத்து வாக்குறுதி கொடுத்தேன், அதில் வந்து எட்டு நிறைவேற்றிட்டேன், ரெண்டு தான் பெண்டிங் அப்படிம்பாங்க. ஆனால் நிறைவேற்றினது என்னங்கிறது எப்படி தெரியும்? கரெக்டாக. ஆனால் சாதனை சாதனை அப்படிங்கிறத விட வேதனை இல்லாத வாழ்க்கை மிகப்பெரிய சாதனை. கரெக்டா? வேதனையே இல்லாமல் எவன் ஒருவன் உடல் ஆரோக்கியத்தில் இருக்கிறானே அவன் தான் கோடீஸ்வரன். அதுமாரி வேதனை இல்லாத ஒரு வாழ்க்கை சாதனை. அந்த வகையில் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்களோட அமைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் புத பகவான் அற்புதம், அவர் தான் ஜீவனாதிபதி. அதே சமயம் உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் பாக்யாதிபதியுமான சுக்கிர பகவான் ரெண்டு பேரும் பகை ருண ரோகம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துல இருக்கார், ராகுவோட சேர்ந்துண்டு. அடுத்தபடியாக சூரிய பகவான் உங்களுக்கு விரையாதிபதி, பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பஞ்சமஸ்தானத்துல இருக்கார். அதுக்கப்புறம் அவரும் பகைருண ரோகஸ்தானம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துக்கு வந்து ராகுவோடு சேர்ந்துடுறார். அதற்கடுத்தபடியாக உங்கள் சகாயதிபதியும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் பகவான் உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல உச்சமடைந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து அவரும் மாறி எங்க வரப்போறாருன்னா உங்களோட ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய பகைருண ரோகஸ்தானத்துக்கு வந்து ஆறா ராகுவோடு சேர்ந்துடுறார். சனீஸ்வர பகவான் கண்டகச்சனியாக அற்புதமா களத்திரஸ்தானத்துல இருக்கார். இருந்துட்டு ஸ்ட்ரைட்டா உங்களை பார்த்துட்டு இருக்கார். அதுதாங்க பெரிய பிரச்சனை, தலைவலியே தான். இவ்வளோ தலைவலிக்கு காரணம் அதான், என்ன பண்றது? அடுத்தபடியா குரு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறது, ஆனா வக்கரம். உத்தியோகம் நிமித்தம் தொழில் வியாபாரம் பரவாயில்லை, ஆனா குருவோட பார்வைங்கிறது சூப்பர். என்னன்னா உங்களோட ரெண்டாம் இடத்துல விழுறது, நாலாம் இடத்துல விழுறது, ஆறாம் இடம். ரெண்டாம் இடம்ங்கிறது தனவாக்கு குடும்பஸ்தானம், நாலாம் இடம்ங்கிறது சுகஸ்தானம், ஆறாம் இடம்ங்கிறது பகைருண ரோகம். அடுத்தபடியாக சர்ப கிரகங்கள், சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு பகைருண ரோகம்ங்கிற ஆறாம் இடத்துல இருக்கார். கேது பகவான் விரயஸ்தானத்துல இருக்கார். இந்த பன்னிரெண்டாம் இடம் ஆறாம் இடம் அப்படிங்கும்போதே கெட்டவன் கெட்டில் கெட்டிடும் ராஜயோகம்ங்கிற இதுக்கு தான் போயின்னு இருக்கீங்க. ஆனாலும் மனசுல கொஞ்சம் குழப்பம் இருந்துட்டே இருக்கு சுவாமி. கரெக்டா? எல்லாத்துலேயும் ஏற்றம் இருந்துன்னு இருக்கு.
இந்த பரமபதம் இதில் வைகுண்ட ஏகாதசியும் போது விளையாடுவாள். இந்த பரமபத இதில் விளையாடும்போது பாம்பு இதில் ஏணியில் எல்லாம் ஏறிண்டே இருப்பாள். கடைசியில் ஒரு பெரிய கார்கோடகன் பாம்பில் அப்படியே சொயின்னு இறங்கி கீழே வந்துடுவாள். அந்த மாதிரி எல்லாருக்கும் திடீர் திடீர்னு ஏதோ டென்ஷன். சரி, அது எப்படின்னு பார்த்துடலாம். இப்போ இந்த கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதம் அப்படின்னு பார்க்கும்போது ஐந்தாம் இடத்துல இருக்கிற கிரகங்கள், ஆறாம் இடத்துல இருக்கிற கிரகங்கள், இதுதான் மெயினாக மெயின் ரீசன் அதுதான். ஏன்னா இந்த ராகு கேது கடைசியில் வருவோம். சனி பகவான் சொல்லிட்டேன் ஏற்கனவே களத்திர ஸ்தானத்தில் உட்காந்துட்டு இருக்கார், உங்கள் ஜென்மராசியை பார்த்துட்டு இருக்கார். அதான் உங்களோட சோர்வுக்கு, உடல் ஆரோக்கியம் கட்டுறதுக்கெல்லாம் காரணம். அடுத்தபடியாக ஆனால் இந்த குரு வந்து வக்ரகதியில தான் இருக்கார். இப்போ இந்த நாலு கிரகங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் மாச பிற்பகுதியில் ஒரு கிரகம் அப்படியே நேர பஞ்சமஸ்தானத்துக்கு வந்துடுறார். அடுத்தபடியாக இன்னொரு ஸ்தானமும் பகைரோண ரோகஸ்தானத்துக்கு வந்துடுது. அப்போ உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். கண்டிப்பாக உடல் ஆரோக்கியம் அப்படிங்கும்போது கவனிக்கப்பட வேண்டும். மாத முற்பகுதியில், மாத பிற்பகுதியில் உங்களுக்கு அந்த டென்ஷன் கொஞ்சம் குறையும், ஓரளவுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். ஏன்னா ஆறாம் இடம் மறைவு ஸ்தானம் அப்படின்னாலும் உபஜய ஸ்தானங்களில் ஒன்று. அந்த இதில் வந்து இந்த செவ்வாய் வர்றது ரொம்ப விசேஷம், சூரியன் வர்றது இதெல்லாம் வந்து பரவாயில்லை. புதன் சுக்கிரன் வராரு அப்படிங்கும்போது உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும். அதுமாதிரி இந்த விலை உயர்ந்த பொருளெல்லாம் வாங்கணும் அப்படிங்கும்போது திட்டமிட்டு வாங்குறது நல்லது. அனாவசியமாக நம்மகிட்ட தான் காசு இருக்குது வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. சில பேர் வந்து எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல கடன் வாங்கியாவது வாங்கிடணும் அப்படின்லாம் இருப்பாங்க. அது கூடாது. ஆனால் ராசிநாதன் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படின்னாலும் உத்தியோகத்தில் கொஞ்சம் நெருக்கடிகள் இருக்குங்க. வேலை பளு அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். அடுத்தபடியாக இந்த வீடு வாங்கணும், மனை இல்லைன்னா ஏதாவது ஒரு வாங்கணும் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கும்போது அதிலெல்லாம் கொஞ்சம் கேர் எடுத்து நல்ல ஒரு அது என்ன ஆலோசனை பண்ணி வாங்குறது ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவா ரொம்ப கேர் எடுத்து அந்த தொழிலை எந்த அளவுக்கு முன்னேற்றத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுப்பார். என்ன அடுத்து வரக்கூடிய செவ்வாய் பகவானும் உங்களுக்கு ஒரு வீரியத்தை கொடுப்பார், இல்லைன்னு சொல்ல முடியாது. இதில் ஒரு பெரிய ட்விஸ்ட் என்ன தெரியுமா, சந்தோஷம் என்ன தெரியுமா, இந்த எல்லா கிரகங்களையும் இந்த குரு பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் பார்வையை பார்த்துட்டு இருப்பார். அதுதான் பெரிய பாக்கியமே. இங்கே குரு வக்கரகதியில இருந்தால் கூட பார்வை அப்படிங்கும்போது ஒன்பதாம் இடத்துல விழுறது அவ்வளோ விசேஷம். அப்போ இது எல்லாத்தையும் பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு பக்குவம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான் ஏழாம் இடத்துல கண்டகச்சனியாக இருந்துக்கிட்டு உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக உங்கள் ஜென்மராசியை பார்க்குறார். ஜென்மராசியை பார்க்கும்போதே டென்ஷன் கொஞ்சம் இருக்கும். என்ன அப்படின்னா ஒரு வேலை பளு, அதனால் டென்ஷன், தொழில் வியாபாரத்தில் பயணங்கள் அப்படியே கன்சிக்யூட்டிவாக பயணம் வந்துட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, எப்படி நீங்கள் இது பண்ண முடியும்? அப்போ உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், வேறு வழி இல்லை. ஏன்னா அப்படியே டக்கு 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 டக்குன்னு உங்க உங்களுக்கு ஒவ்வொன் ஒன்றின் பின் ஒன்றாக ஒவ்வொரு பயணங்களாக வந்ததுன்னு வச்சுக்கோங்க. அப்போ எல்லாமே நீங்கள் பார்த்து தான் ஆகணும். ஏன்னா இது வந்து பிஸ்னஸ், பிஸ்னஸில் வந்து நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன் அதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னா பிஸ்னஸ் சரியாக வராது. அப்போ அந்த பிஸ்னஸில் இருக்கும்போது அந்த விஷயத்துலலாம் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி தான் ஆகணும். அப்போ பயணங்களில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும். அப்போ கவனமாக இருக்கிறது நல்லது. குரு பகவான் ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். ஒரு பரவாயில்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னாலும் வக்கரத்தில் தான் இருக்கார். ஓரளவுக்கு உங்களுக்கு உத்தியோகத்தில் நெருக்கடிகள் இருந்தாலும் சமாளிப்பீங்க. எல்லா விஷயத்துலையும் ஒரு வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் பொறுமையாக வேலை செய்யுங்க, அவசரப்பட வேணாம். ஏனோ தானோன்னு வேலை செய்ய வேண்டாம். வேகமாக, அதாவது இது என்னென்னா ரெண்டு விஷயம் இருக்குது. ஏனோ தானோன்னு செய்கிறது ஒன்று, எடுத்தோம் கவிழ்த்தோம்னு செய்கிறது ஒன்று. இதெல்லாம் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி செய்கிறது நல்லது. இருந்தாலும் குருவோட பார்வை உங்களுக்கு சூப்பராக இருக்குது, வரவு வரும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல விழுறதுனால பொருளாதாரம் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும், சுகங்கள் பரவாயில்லை. அதேமாரி உத்தியோகத்துலேயும் நீங்கள் நினைக்கிறத சில விஷயங்களெல்லாம் நீங்கள்லாம் சாதிச்சுக்கலாம். அதேமாரி இந்த ராகு பகவான் கேது பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவரும் பகிர்வன ரோகஸ்தானத்தில் இருந்துட்டு குருவோட பார்வையை வாங்கிட்டு இருக்கிறதுனால ஓரளவுக்கு கடன் சுமை உங்களுக்கு குறையும். இந்த இந்த திருமண யோகம் அப்படிங்கும்போது ஓரளவுக்கு கொஞ்சம் அப்படி இப்படி டென்ஷன் ஆகி அதுக்கப்புறம் டக்குன்னு முடியும். கேது பகவான் உங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருந்துட்டு சில விரயங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கார். அது என்ன விரயம்னு நான் முதலே சொல்லிட்டேன். மருத்துவ ரீதியாக நிறைய பேருக்கு ஆப்ரேஷன் ஆகிருக்கு, இல்லைன்னா யாராவது ஹாஸ்பிட்டலைஸ்டு ஆகி அதுக்குண்டான மருத்துவ செலவுகளை என்னதான் மெடிக்ளைம் கிளிக்ளைம்னாலும் அந்த பேலன்ஸ் அமௌண்ட்டு நம்ம கட்டி தானே ஆகணும். உடல் ஆரோக்கியம் கெட்டு போச்சு இல்லை, மெடிக்ளைம் நீங்கள் கொடுத்துட்டீங்க, ரெண்டு லட்சம் ஆனது, சரி ஒன்றே முக்கால் லட்சம் கட்டிட்டீங்க, இருபத்தஞ்சாயிரம் தான் உங்களுக்கு செலவு, பரவாயில்லை. ஆனால் உடல் ஆரோக்கியம் கெட்டு போச்சு இல்லை. அந்த மாதிரி சில பேருக்கு நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அதனால தான் இதை விரயத்தில் இருக்கிறத கேதுவுக்கு சமாதானம் பண்ணணும்னா சுப விரயமாக ஏற்படுத்திக்கோங்க. ஏதாவது வீடு மனை ஏதாவது வாங்கி போட்டுருங்க. அப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு சுப விரயங்களாக வரும். சில பேருக்கு இந்த இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக இந்த மாதம் முழுவதும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னா பெருமாள். பெருமாளை மனமாற வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளையும் தாயாரையும் துளசி மாலை கொண்டு சேவிச்சுட்டு வாங்க. ஒரு பொருளாதாரத்தில் இருக்கிற சிக்கல்கள் விலகும், முக்கியமாக உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். அந்த துளசி தீர்த்தத்துக்கு அவ்வளோ மகி மகிமை. அதனால் அந்த துளசி தீர்த்தம் சாப்பிட்டு வாங்க, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதம் முச்சூட நீங்கள் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்ன தெரியுமா? ஓம் ஸ்ரீ மாதவ மதுசூதனாய நமக. ஓம் ஸ்ரீ மாதவ மதுசூதனாய நமக. அற்புதமான ஸ்லோகம் இது. இந்த ஸ்லோகத்தை நூற்றி எட்டு தடவை தினந்தோறும் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் தினந்தோறும் சொல்லுங்க. நூற்றி எட்டு தடவை ஓம் ஸ்ரீ மாதவ மதுசூதனாய நமக. இதை சொல்ல சொல்ல உங்களோட பொருளாதாரமும் நல்லபடியாக இருக்கும், உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும், நீங்கள் எடுக்கிற காரியங்களும் சிறப்பாக இருக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனாலேயே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அதி அற்புதமான ஒரு ஏற்றம் தரக்கூடிய மாதமாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை அற்புதமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.